Welcome to Mr.Sulfikar YouTube channel. இந்தியாவினுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்தியாவினுடைய மிக முக்கியமான வரலாற்று சம்பவங்களை பத்தி இந்த ஒரு விடுதலை போராட்ட வரலாற்று சீரியஸ்ல வந்து நம்ம பார்க்க போறோம். இந்தியா வந்து ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் கொண்டாடுது. சுதந்திர தினம் நாம ஏன் கொண்டாடுறோம்னு சொன்னா, அதற்கு முன்பாக நாம சுதந்திரமா இல்ல அப்படிங்கிற அர்த்தம். நாம சுதந்திரமா இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, பிரிட்டிஷ் காலனி நாடாக சுமார் 200 ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடந்தோம். உலகத்திலேயே வந்து ஒரு மிக நீண்ட பரப்பளவு கொண்ட இன்னும் அதிகமான இயற்கை வளங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீபகற்பம் இந்தியா. இந்த இந்தியாவை வந்து வேற ஒரு சின்ன பிரிட்டிஷ்னு சொல்லக்கூடிய குட்டி தீவு எப்படி அடிமைப்படுத்தி 200 வருஷம் ஆட்சி செய்தார்கள் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல முழுமையாக நம்ம பார்க்க போறோம். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்களா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்தியாவை 200 வருஷம் பிரிட்டிஷ் நாடு ஆட்சி செஞ்சாலும் முதல்ல என்னமோ இந்தியாவை அடிமைப்படுத்தினது வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான். அதாவது வியாபாரத்திற்கு வந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எப்படி ஒரு மிகப்பெரிய நாடை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வந்து கிபி 1600 இந்த காலகட்டத்துல வந்து இங்கிலாந்துல வந்து தொடங்குறாங்க. சோ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, ஈஸ்ட் இந்தியன் கண்ட்ரிஸ், அதாவது இந்தியா, இந்தியாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய மலேசியா, தாய்லாந்து மாதிரியான நாடுகள்ல வந்து வியாபாரம் செய்கிறதா இவருடைய மிக முக்கியமான பணி. அதுவும் வியாபாரம் சொல்லி பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்து இந்தியாவில வந்து இந்தியா அந்த ஈஸ்ட் இந்திய நாடுகள்ல வந்து ஸ்பைசஸ், வாசனை திரவியங்கள் எல்லாம் நல்ல டிமாண்டா இருந்துச்சு, அதிகமாக கிடைக்கும். அதனால அவர்கள் வந்து இந்தியாவை வந்து குறி வச்சு இங்க வியாபாரத்துக்காக வந்தாங்க. சோ அந்த காலகட்டத்துல இன்னும் பல ஐரோப்பிய நாடுகள் வந்திருந்தாங்க. குறிப்பாக பிரெஞ்சு கம்பெனி வந்திருந்தாங்க, டச்சு கம்பெனிஸ் இருந்தாங்க, போர்ச்சுகீசியர்கள் இருந்தார்கள். ஆனா இவர்களெல்லாம் இருந்த பிறகும் இவர்களிடம் எல்லாம் இல்லாத ஒரு தனித்திறமை, ஒரு தனித்தன்மை வந்து யாருக்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட இருந்துச்சு. அது என்னன்னா, இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு என்னன்னா அந்த அரசாங்கத்தினுடைய, அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய நேரடி உதவி கிடைச்சிட்டு இருந்துச்சு. அதாவது 1600கள்ல ஒரு டாக்டர் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுக்குது. என்னன்னா மோனோபோலி சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. எப்படின்னு சொன்னா, இந்த பிரிட்டிஷை சேர்ந்த இந்த ஒரு கம்பெனி மட்டும்தான் இந்தியாவில வந்து வியாபாரம் செய்ய முடியும். பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு உட்பட்ட வேற எந்த கம்பெனிகளும் இந்தியாவில வந்து வியாபாரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மோனோபோலி சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. சோ இது அவங்க எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா, ஒரே நாட்டுல இருந்து பல்வேறு கம்பெனிகள் வந்து இங்க வியாபாரம் செய்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிரமம் இருக்கும். யாருக்கு சப்போர்ட் பண்றது, யாரை எதிர்க்கிறது அப்படிங்கிற பிரச்சனை குழப்பம் வரும். அப்படிங்கிறதுனால ஒரே ஐடியா ஒரே ஒரு கம்பெனி மட்டுமே இங்க வந்து வியாபாரம் செய்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுமதியை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. வந்து அவர்கள் வெளிப்படையா சொன்னாலும் உண்மையான காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வியாபாரம் செய்ததுல அதுல கிடைக்கக்கூடிய லாபத்துல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து நேரடியாக பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு வந்து அவங்க கொடுக்கணும் அப்படிங்கறதான் அந்த ஒப்பந்தம். அப்படி பார்க்கும்போது இந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி எந்த அளவுக்கு இங்க வியாபாரம் செய்து லாபத்தை பாக்குறாங்களோ அந்த அளவிற்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினுடைய பொருளாதாரம் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு நேரடியாக கிடைக்கும். அதனால வந்து அவங்க முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து நேரடி சப்போர்ட் பண்ணாங்க. சோ இது வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து இங்க வியாபாரத்திற்கு வந்தவர்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம். இது வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கிடைச்சது. சோ இதனால வந்து இவங்களுக்கு என்ன ஒரு சப்போர்ட்னா, எந்த நாட்டுல எந்த மன்னரிடமும் போய் அல்லது எந்த பகுதியிலும் போய் நேரடியாக வந்து வியாபாரம் செய்யலாம். உதாரணமாக ஒரு மன்னர்கிட்ட போறாங்கன்னு சொன்னா இவர்கள் வெறும் வியாபாரிகளாக மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டினுடைய பிரதிநிதியாகவும் போறாங்க. அப்படி போகும்போது அந்த நாட்டினுடைய மன்னர் என்ன பண்றாங்கன்னா இவங்களை நல்லா வரவேற்று இவர்களுக்கு தேவையான நல்ல அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுப்பாங்க. சோ அப்படி ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் வந்து அவங்களுக்கு கிடைச்சது. சோ 1600 அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவை யார் ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்கன்னா முகலாயர்கள் தான் வலுவாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல இந்தியாவை வந்து ஜஹாங்கீர் அப்படிங்கிற முகலாய மன்னர் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய அரசபையில வந்து நேரடியாக பிரிட்டிஷ் கம்பெனியினுடைய ஏஜென்ட்டுகள் போறாங்க. வியாபாரம் சம்பந்தமா ஜஹாங்கீரை பாக்குறாங்க. சோ ஜஹாங்கீர் என்ன பண்றாருன்னா இவர்களை நல்லபடியாக வரவேற்று இவர்களுக்கு முழு உதவியும் செய்யறாங்க. நீங்க எங்க வேணா வியாபாரம் பண்ணிக்கலாம், எங்க வேணா ஃபேக்டரியை தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அனுமதியும் கொடுக்குறாரு, அதற்கான சப்போர்ட்டையும் பண்றாரு. சோ அந்த அடிப்படையில் அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியா முழுவதும் வியாபாரம் பண்றாங்க. இந்தியாவுல முதல் முதல்ல குஜராத்தினுடைய சூரத்துல வந்து ஒரு ஃபேக்டரியை கட்டுறாங்க. சோ வியாபாரம் செய்யறவங்களுக்கு எதுக்கு ஃபேக்டரி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சோ இந்தியாவுல வந்து அவர்கள் சேமிக்கக்கூடிய, அவர்கள் வாங்கக்கூடிய இந்த வாசனை திரவியங்கள், இந்த மிளகு மாதிரியான பொருட்களை வந்து சேமிச்சு வைக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு குடோன் தேவைப்பட்டது. அதே மாதிரி என்னன்னா அங்க வேலை பார்க்கக்கூடிய ஆபீசர்ஸ்க்கு அவங்க தங்குறதுக்கு, சோ இது மாதிரியான அவர்கள் நிர்வாகம் சார்ந்த பணிகளுக்கு வந்து ஃபேக்டரி வந்து தேவைப்பட்டுச்சு. சோ காலப்போக்கில் இந்த ஃபேக்டரிஸ் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா பாதுகாப்பு காரணம் கொண்டு கோட்டைகளாக மாத்துறாங்க. சோ கோட்டைகள்னு சொன்னா தமிழ்நாட்டுல வந்து சென்னையில வந்து இருக்கக்கூடிய செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கூட அந்த அடிப்படையில் ஒரு கட்டப்பட்ட ஒரு மிக பழமையான கோட்டை தான். சோ இவங்க கோட்டைகளை கட்டுறாங்க. ஏற்கனவே வந்து அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருந்தாங்க. சோ செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொன்னா அவர்களுடைய வியாபார கப்பல்களை பாதுகாப்பதற்காகவும் இந்த குடோனை பாதுகாப்பதற்காகவும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி தனியாக ஒரு ஆர்மி வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்ல, பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய ஆர்மியும் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. சோ இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா இவங்க இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல வந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சோ இப்படி வந்து இவங்க வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவங்க வந்து வேற எந்த பகுதியிலையும் கான்சென்ட்ரேட் பண்ணல, இந்தியாவில மட்டுமே முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. சோ இந்த காலகட்டத்துல தான் 1750 அந்த காலகட்டங்கள், அதாவது 17ஆம் நூற்றாண்டுடைய மத்திய பகுதியில வந்து இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது முகலாயர்கள் மிக வலிமையாக இருந்த முகலாயர்களுடைய ஆட்சி வந்து வீழ்ச்சியை காணுது. பல மன்னர்கள் வந்து தனித்தனியாக தங்களுடைய அரசாங்கத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். உதாரணமா பெங்கால், ஹைதராபாத், மராத்தா இது மாதிரியான பல தனித்தனி பகுதிகளாக வந்து நேரடியாக அவர்கள் தனி அரசாங்கமே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. முகலாயர்களுடைய வீழ்ச்சி ஆரம்பமாயிட்டு. சோ இந்த மாதிரி காலகட்டத்துல பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இன்னும் கொஞ்சம் அதிக லாபத்தை நம்ம கம்பெனிக்கு ஈட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சோ உதாரணமா என்னன்னா, இங்க இருந்து இந்தியாவில இருந்து இவர்கள் மிளகு வாங்குறாங்க, 100 ரூபாய்க்கு மிளகு வாங்குறாங்கன்னு இந்த மிளகை வந்து இவங்க பிரிட்டிஷ்ல போய் விற்கும் போது 200 ரூபாய்க்கு விற்பாங்க. சோ இப்ப இங்க இருந்து பிரிட்டிஷுக்கு கொண்டு போகக்கூடிய இந்த ஷிப்பிங் காஸ்ட் ஒரு 20 ரூபா வருதுன்னு வைங்களேன். அப்ப 100 ரூபா வாங்கக்கூடிய பணம் 20 ரூபா இதுக்கு ஆகக்கூடிய செலவு அவங்களுடைய நாட்டுல கொண்டு சேர்க்கறது. இப்ப 120 ரூபா ஆகுதுன்னு சொன்னா இதை வந்து 200 ரூபாய்க்கு அங்க விற்கிறாங்க அப்படின்னா சோ இவங்களுக்கு 80 ரூபா லாபம் கிடைக்கும். இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இன்னும் அதிகமான லாபம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ அதிகமான லாபம் வேணும்னா 200 ரூபாய்க்கு விற்கிறத கூடுதலாக விற்க முடியாது. அதே நேரத்துல இந்த ஷிப்பிங் காஸ்ட் வந்து அது கான்ஸ்டன்ட் தான், அதை வந்து குறைக்க முடியாது, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் என்னன்னா வாங்கக்கூடிய ரேட்டை வந்து கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதுவும் வாங்கக்கூடிய 100 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய பொருள் 50 ரூபாய்க்கு கிடைச்சா அவங்களுக்கு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா லாபம். இன்னும் சொல்ல போனா கூடுதலாக இலவசமா ஃப்ரீயா வாங்கிட்டு வந்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு லாபம். அப்ப ஃப்ரீயா வந்து இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. இன்னும் ரேட்டு கம்மியா வாங்க முடியுமானா நிச்சயமாக வாங்க முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்துல இங்க வேறையும் பல கம்பெனிகள் வந்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டச்சுக்காரர்கள் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பாக போர்ச்சுகீசியர்களும் டச்சுக்காரர்களும் ஆரம்பத்திலே அவங்க போயிட்டாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் வந்து அவங்களுக்கு இங்க ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு இருந்துச்சு. சோ அவங்களும் வந்து வியாபாரம் செய்துகிட்டு இருக்காங்க. இப்போ இங்க வந்து அதிக லாபத்துக்கு இந்த பொருட்களை வாங்கணும்னா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு என்ன பண்ணா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, தனக்கு போட்டியாக இருக்கக்கூடிய கம்பெனியை வந்து ஒழிக்கணும். இன்னொன்னு, இந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மன்னர்களை ஒழிக்கணும் அப்படிங்கறதான் இவங்களுடைய இது ரெண்டையும் செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு லாபம். போட்டியாக இருக்கக்கூடிய பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியை இவங்க எப்படி ஒழிக்கிறாங்கன்னு சொன்னா, கர்நாடிக் யுத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு யுத்தம் நடக்குது. கர்நாடிக் யுத்தம் 1, கர்நாடிக் யுத்தம் 2, கர்நாடிக் யுத்தம் 3 அப்படின்னு 3 வந்து நடக்குது. இதுல கர்நாடிக் வார் 1 and 3 இது ரெண்டுமே வந்து இங்க இருக்கக்கூடிய சம்பவத்தை வச்சு கிடையாது, வெளிநாட்டுல இவர்களுக்கு இருக்கக்கூடிய வேறு சில பிரச்சனைகளை வச்சு போர் நடக்குது பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும். இதுல கர்நாடிக் வார் 2 அப்படிங்கிறது வந்து இந்தியாவுல இருந்த பிரச்சனையை மையப்படுத்தி போர் நடக்குது. அதாவது ஹைதராபாத்தினுடைய கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து என்னன்னா கர்நாடிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்நாடகா கிடையாது, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இது மாதிரியான இடங்களை வச்சு இது மாதிரியான இடங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து கர்நாடிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த கர்நாடிக் பகுதியை வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னர்களுக்கு பதவியை வந்து யார் தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிற அடிப்படையில பிரச்சனை ஏற்படுது. சோ இந்த பிரச்சனையில வந்து பிரெஞ்சு கம்பெனியும் சரி பிரிட்டிஷ் கம்பெனியும் சரி இறங்குறாங்க. பிரெஞ்சு கம்பெனி ஒரு தரப்புக்கு சப்போர்ட் பண்ணுது, பிரிட்டிஷ் கம்பெனி இன்னொரு தரப்புக்கு சப்போர்ட் பண்ணுது. சோ இந்த உள்ளுக்குள்ளாடி இந்த மன்னர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த ரெண்டு கம்பெனியினுடைய பிரச்சனையா மாறுது. இவர்களுக்கு இடையில மிகப்பெரிய போர் நடக்குது. சோ இந்த போரை தான் கர்நாடிக் வார் அப்படின்னு சொல்றோம். இந்த 1 2 3 இந்த 3 கர்நாடிக் வார்லையும் வந்து பிரெஞ்சுக்காரர்கள் மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திக்கிறார்கள். அவங்க தோல்வியை சந்திச்சாலும் முழுக்க முழுக்க இந்தியாவில வந்து போகல, பாண்டிச்சேரி, மாஹி இப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து அவங்கள வந்து சுருக்கிக்கிட்டாங்க. மீதி மற்ற இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒரு ஒற்றை வலிமையோடு, மிகப்பெரிய வலிமையோடு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்படி அவங்க வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இனி ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது. அந்த நாடை, அந்த குறிப்பிட்ட பகுதிகளை ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய மன்னர்கள், அந்த அதாவது ஒரு நாட்டுல ஒரு இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு விவசாயிடம் இருந்து ரேட்டை வந்து கம்மி பண்ணி வாங்குறதோ அல்லது அவர்களிடம் இருந்து இலவசமாக அதை பெற்றுக்கொள்ளவோ முடியாது. சோ இப்படி போய் அவங்க போய் கேட்டா கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மன்னர் வந்து இவங்களுக்கு எதிராக பெரிய பிரச்சனைகளை பண்ணுவாங்க. சோ அதனால இவங்க இன்னொரு திட்டம் போடுறாங்க. என்னன்னா, இந்தியாவுல இருக்கக்கூடிய மன்னர்கள் இந்த சிஸ்டத்தை ஒழிக்கணும், மன்னர்களை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளானை போட்டு மன்னர்களுக்கு எதிராக ஒரு சில சதி வேலைகளை வந்து செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, இப்போ ஒரு மன்னரை அழிச்சிட்டோம், ஒரு ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு வந்து 3 லாபம். ஒண்ணு வந்து என்னன்னா, தன்னுடைய இஷ்டப்படி என்ன வேணா அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது. இன்னொன்னு என்னன்னா, தனக்கு என்ன தேவையோ அந்த விலைக்கு வந்து அந்த பொருட்களை வாங்கிக்கலாம். என்ன பொருள் தனக்கு தேவையோ அதை வந்து விவசாயம் செய்ய சொல்லி அந்த விவசாயிகளை வந்து கட்டாயப்படுத்திக்கலாம். உதாரணமா இங்க வந்து விவசாயிகள் வந்து நெல்லை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறான்னு சொன்னா, அந்த டைம்ல இங்கிலாந்துல வந்து இவங்களுக்கு பருத்தி காட்டன் தான் தேவைப்படுதுன்னு சொன்னா விவசாயிகளை கட்டாயப்படுத்தி அதை வந்து விளைவிக்க செய்யலாம். அதே மாதிரி அவர்கள் விரும்பக்கூடிய விலையில வந்து வாங்கிக்கலாம். இதுல கூடுதலா தான் விற்பேன்னு சொல்லி விவசாயிகள் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பகுதியை வந்து கிழக்கிந்திய கம்பெனி தான் ஆட்சி செய்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது. அடுத்து மூணாவதா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் தான் என்னன்னா, ஏற்கனவே இந்த விவசாயிகள் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு வரி செலுத்தி வருகிறார்கள். இப்ப நாம இந்த பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டா இந்த வரி வந்து நாம வாங்கிக்கலாம். சோ அதை வச்சு நம்ம வந்து வெள்ளைக்காரர்களுக்கு ராணுவத்துக்கு சம்பளம் கொடுத்துக்கலாம், வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சம்பளம் கொடுத்துக்கலாம் இப்படிங்கிற ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய மன்னர்களை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பிளான போடுறாங்க. சோ ஏற்கனவே அந்த காலகட்டத்துல இந்த கர்நாடிக் வார்லாம் நடக்கக்கூடிய டைம்ல இவங்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மன்னர்களுடைய பிரச்சனை என்னங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய வாரிசுரிமை பிரச்சனை, அரண்மனையிலே இன்னொரு தளபதி இருப்பான், அவன் வந்து என்னன்னா தன்னுடைய ஆட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம்னு நினைப்பான். அல்லது ஒரு மன்னருக்கு குறிப்பிட்டவர்கள் ஆதரவா இருப்பாங்க, குறிப்பிட்டவர்கள் எதிராக இருப்பார்கள், குடும்பத்துக்குள்ளேயே வந்து போட்டி பொறாமை இருக்குது. சோ இதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் வந்து திட்டம் போடுறாங்க. சோ அந்த அடிப்படையில தான் ஒரு உதாரணமாக என்னன்னா, வங்காளத்தை வந்து சிராஜுத்தௌலாங்கிற ஒரு நவாபு வந்து ஆட்சி செய்து வருகிறார். இப்போ என்னன்னா அந்த சிராஜ் தௌலாவுக்கு எதிராக மீர் ஜாஃபர்னு சொல்லி ஒருத்தர் வந்து சதி பண்ணிட்டு இருக்கிறார். எப்போ சிராஜ் தௌலாவை காலி பண்ணிட்டு அந்த இடத்த வந்து நான் அடையலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல திட்டத்துல இருக்கிறாரு. இது வந்து வெள்ளைக்காரர்களுக்கு தெரியுது, அதாவது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு தெரியுது. இவங்க உடனே என்ன பண்றாங்கன்னா மீர் ஜாஃபரை வந்து தொடர்பு கொண்டு அவரோட டிமாண்ட் பேசுறாங்க, அவருக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. எப்படின்னா, எப்படியும் வந்து நாங்க சிராஜ் தௌலாவோட போர் செய்ய போறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து சிராஜ் தௌலாவுக்கும் இந்த பிரிட்டிஷ் கிளப் இந்த கம்பெனிக்கும் ஒரு சில பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை தாண்டி வந்து அங்க பிரிட்டிஷ் வந்து ஒரு சில வேலைகளை செய்யுதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு குழப்பம் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கு. அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்படியும் வந்து நாங்க நவாபுக்கு எதிராக போர் செய்ய போறோம். ஸோ நீங்க வந்து உங்களை சார்ந்தவர்கள் இந்த போர்ல கலந்துக்காம இருந்தீங்கன்னா நாங்க வந்து நவாபை வந்து வீழ்த்தி விடுவோம். சோ அதுக்கப்புறம் நாங்க ஜெயிச்சிட்டோம்னா இந்த பகுதியினுடைய நவாபாக மீர் ஜாஃபர் உங்களே நாங்க நியமனம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதியை கொடுக்குறாங்க. இந்த வாக்குறுதியை மீர் ஜாஃபர் ஏற்றுக்கொள்கிறார். அப்படிதான் 1757ல வந்து போர் நடக்குது. பிளாசி போர் அப்படிங்கிறாங்க, அதாவது battle of plassey அப்படிம்பாங்க.
சோ இந்த போர்ல வந்து சிராஜ் தௌலா வந்து தோற்கடிக்கப்படுகிறார். சோ வங்காளத்தினுடைய ஆட்சி வந்து யாரு கையில வருதுன்னா மீர் ஜாஃபருடைய கையில வருது. மீர் ஜாஃபரா நவாப் ஆக்குறாங்க. சோ இப்ப நீங்க நினைக்கலாம், ஏற்கனவே சிராஜ் தௌலா நவாப் இருந்தாரு, இப்போ மீர் ஜாஃபர் தானே நவாபா இருக்காரு, இந்தியர்கள் தானே இருக்கிறாங்க, சோ இவங்களுக்கு இதுல என்ன லாபம்னு நினைக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க இந்த மீர் ஜாஃபர் அப்படிங்கிறவர் என்னன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒரு பொப்பட் மாதிரி தான், அதாவது ஒரு பொம்மை அரசாங்கம் மாதிரி தான் இருக்குது. முழு கட்டுப்பாடு வந்து கிழக்கிந்திய கம்பெனியினுடைய கட்டுப்பாடு தான் இருந்துச்சு. சோ இது ஒரு விஷயம். இதே மாதிரி பல இடங்களை வந்து இவர்கள் கைப்பற்றாங்க. உதாரணமா ஆப்கானிஸ்தான்ல ஒரு போருக்கு போறாங்க. அங்க போற இடத்துல வந்து போர்ல தோல்வி அடைந்து பல மரணங்கள் ஏற்பட்டு பிரிட்டிஷ்காரர்கள் திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது பஞ்சாப்ல வந்து இதே மாதிரி பிரச்சனை இருக்குது. அங்க போய் பிரச்சனை சண்டை போட்டு அந்த பஞ்சாபை கைப்பற்றுகிறார்கள். அதே மாதிரி காஷ்மீர்ல பிரச்சனை ஏற்பட்டு காஷ்மீரை கைப்பற்றாங்க. இப்படி பல பகுதிகளை வந்து போர் செய்து கைப்பற்றார்கள். சரி, ஒரு பக்கத்துல போர் செய்து கைப்பற்றாங்கன்னு சொன்னா இன்னொரு பக்கத்துல என்ன, போர் செய்யாமலே வந்து சில பகுதிகளை வந்து கைப்பற்றாங்க. இது எப்படின்னா, சோ இந்த போர்கள்லாம் நடக்கக்கூடிய நேரத்துல வெள்ளைக்காரர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, இந்தியாவுல இருக்கக்கூடிய இந்த மன்னர்களுடைய இயலாமை புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ இந்த மன்னர்களுக்கு இரண்டு பயம் இருக்குது. மிக முன்ன என்னன்னா, தன்னுடைய பக்கத்து நாட்டுல அண்டை நாட்டுல இருக்கக்கூடிய மன்னர்கள் மேல மிகப்பெரிய பயம். சோ எப்ப வேணா இவர்கள் நம்ம மேல போர் தொடுக்கலாம், நம்முடைய அரசாட்சியின் கீழ் இருக்கக்கூடிய பகுதிகளை கைப்பற்றலாம், நம்மளை சிறையில் அடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. இன்னொரு பயம் என்ன இருக்குன்னா, புதுசா எங்க இருந்தோ வெள்ளைக்காரர்கள் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனின்னு வந்திருக்காங்க, அவர்கள் பல பகுதிகளை கைப்பற்றிட்டு வராங்க, நம்ம ஒரு வெல் ட்ரெயின்டான நல்ல ஒரு வலுவான ராணுவத்தை வச்சிருக்காங்க, எந்த நேரம் வேணாலும் நம்மளுடைய பகுதிகளை இவர்கள் கைப்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. சோ இந்த பயத்தை பயன்படுத்தி இந்த கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஏஜென்ட் என்ன பண்றாங்கன்னா, நேரடியாக அந்தந்த பகுதியினுடைய மன்னர்களை சந்திக்கிறார்கள். இதற்கு இவர்கள் வந்து சப்சிடி அலைன் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. யார் கொண்டு வருகிறான்னு பாத்தீங்கன்னா லார்டு வெல்லஸ்லி ஜெனரல் கவர்னர் வந்து கொண்டு வரார். சோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பிட்ட அந்த மன்னரை வந்து நேரடியாக போய் அவர்களை சந்திப்பாங்க. சந்திச்சுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு எங்களை பத்தி பயம் இருக்கிறது எங்களுக்கு தெரியும், ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களை நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், உங்களுக்கு நாங்க முழு சப்போர்ட் தருவோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த மன்னர்கள் கொஞ்சம் ஆறுதல் படுவாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய பக்கத்து மன்னர்களால உங்களுக்கு பிரச்சனை வரலாம், சோ அப்படி பிரச்சனை வரதா இருந்தா நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை வந்து முழுமையாக நாங்க பாதுகாக்கிறோம், உங்களுடைய ஆட்சியை நாங்க பாதுகாக்கிறோம், எங்களுடைய வெல் ட்ரெயின்டான மாடர்னான அதாவது நவீனமயமாக்கப்பட்ட இந்த ராணுவம் நம்மளுடைய அரசாங்கத்தை வந்து பாதுகாப்பாங்க, அதுக்கு நாங்க உறுதி அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. சோ இதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸையும் போடுறாங்க. இந்த கண்டிஷன்ஸ் என்னன்னா, முதல்ல வந்து இந்த ராணுவ வீரர்களுக்கு வந்து நீங்க தான் வந்து சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறான். சோ அது ஒரு நார்மலான கண்டிஷன் தான். ஆனா இவர்களை தான் பாதுகாக்க போறாங்க. சோ அதுக்கு செலவாகும், எவ்வளவு செலவாகுதோ அதை வந்து அவங்க செலவு பண்ணும். இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னா, இந்த ராணுவ வீரர்களை வந்து பிரிட்டிஷ் ஆபீசர்ஸ் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மெயின்டைன் பண்ணுவாங்க, மேனேஜ் பண்ணுவாங்க. அதுக்காக ஒரு பிரிட்டிஷ்காரர் ஆபீசர் வந்து எப்பவுமே உங்களுடைய அரண்மனையில வந்து இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களதான் வந்து என்னன்னா பிரிட்டிஷ் ரெசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களுடைய பக்கத்து நாடுகளோடு எந்த ஒரு உறவை வைத்தாலும் பேச்சுவார்த்தை வச்சாலும் அது வந்து அந்த பிரிட்டிஷ் ரெசிடென்ட்டுக்கு தெரியணும், அவங்கள்ட்ட சொல்லணும், எங்களிடம் கன்சிடர் பண்ணிட்டு தான் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன்ஸ் கொண்டு வராங்க. இதை வந்து பல மன்னர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். சோ இப்போ ஆட்சி வந்து இந்த மன்னர்கள் செஞ்சாலும் இன்டைரக்டா முழு கண்ட்ரோலும் யார் கையில இருக்குன்னா ஆங்கிலேயருடைய கையில இருக்கு. சோ இவங்க என்ன தீர்மானம் எடுத்தாலும் இவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் எடுக்கணும். இவங்க என்ன ஆலோசனை பண்ணாலும் அந்த விஷயங்கள் வந்து யாருக்கு தெரியும்? கிழக்கிந்திய கம்பெனிக்கு தெரியும். இப்படி ஒரு சூழல் இருக்கு. பல பேரும் இதுக்கு சம்மதிக்கிறாங்க. இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா முகலாயர்களுடைய ஆட்சியினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு உலகம் இந்தியாவை வந்து மராத்தியர்கள் தான் வந்து ஆட்சி செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தாங்க. மராட்டியத்தை வந்து ஆட்சி செய்தவர்களை வந்து பேஷ்வாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த பேஷ்வாக்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, அங்க வந்து இரண்டு கவர்னர்கள் வந்து இவருக்கு கட்டுப்படாமல் இவர்களுக்கு எதிராக கூடிய சதி செய்த காரணத்தினால முதல்ல வந்து மராட்டியர் மன்னர்கள் வந்து பிரிட்டிஷ்காரர்களோட வந்து கை கோர்க்கிறாங்க. சோ அவர்கள் வந்து இந்த சிஸ்டத்துக்குள்ள வராங்க. சோ அதுக்கப்புறம் வந்து ஹைதராபாத் மன்னர் வராங்க. இப்படி பல மன்னர்களும் வந்து இவங்களுக்குள்ளாடி இந்த சப்சிடி அலைன்ஸ் சிஸ்டத்துக்குள்ளாடி வராங்க. இப்போ முழுக்க முழுக்க அந்த பர்டிகுலர் பகுதி வந்து கிழக்கிந்திய கம்பெனியினுடைய இன்டைரக்ட் ஆட்சி வந்துட்டதாவே அர்த்தம். சோ இவங்க ஒரு சில மன்னர்கள் இவருடைய இயலாமை காரணமாக இப்படி இருந்தாலும் அந்த காலத்துல இருந்த எல்லா மன்னர்களும் அப்படி இல்லை. பல மன்னர்கள் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராடி இருக்கிறார். உதாரணமாக ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்கெல்லாம் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்காக தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் போராடி உயிர் நீத்தார்கள். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கட்டபொம்மன், மருது சகோதரர்கள்னு பல பேர் வந்து இவர்களுக்கு எதிராக போராடி இருக்காங்க, உயிர் நீத்திருக்கிறார்கள். அதுல திப்பு சுல்தான், ஹைதர் அலியா எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்கள் தன்னுடைய பகுதிக்கு வரக்கூடாதுன்னு இல்ல, இந்தியாவை விட்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை விரட்டணும் அப்படிங்கிற அளவுல வந்து போராடி வந்து உயிர் நீத்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். சோ அப்படி இருந்தும் பல பகுதிகளை வந்து போர் செய்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. பல மன்னர்களை வந்து மிரட்டி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தவங்க. அடுத்து ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. இந்த சிஸ்டத்தினுடைய பேர் என்ன? டாக்டரின் ஆஃப் லாப்ஸ் அப்படிமா. அதாவது என்னன்னா வாரிசு அற்ற நிலப்பகுதி கொள்கை அப்படின்னு. அதாவது அந்த காலத்துல வந்து என்னன்னா மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருப்பார்கள். அந்த மன்னர்களுக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆணை வந்து ஒரு ஆண் குழந்தையை வந்து தத்தெடுத்து அவரை வளர்த்து வந்து அடுத்து தன்னுடைய காலத்திற்கு பிறகு அவருடைய வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பாங்க. சோ இந்த டாக்டரின் ஆஃப் லாப்ஸ் இதை வந்து லார்ட் டல்ஹௌசி தான் கொண்டு வராரு. இந்த கொள்கையினுடைய அடிப்படையில பாத்தீங்கன்னா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்குது, மன்னர் இருக்கிறாரு. அந்த மன்னருக்கு ஆண் வாரிசு இல்லைன்னா அவர் வந்து ஒரு இன்னொரு ஆண் வாரிசை தத்தெடுத்துக்கலாம்னா தத்தெடுத்துக்கலாம். ஆனா தத்தெடுத்தாலும் இந்த ஆட்சி அதிகாரம் அந்த தத்தெடுத்த குழந்தைக்கு போகாது. இவருடைய காலத்திற்கு பிறகு நேரடியாக கிழக்கிந்திய கம்பெனியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும் அப்படிங்கிறதா இந்த சிஸ்டம். இதை வந்து லார்டு டல்ஹௌசி தான் இந்த சிஸ்டத்தை கொண்டு வராரு. சோ இந்த அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா ஜான்சி, சாம்பல்பூர் மாதிரியான பகுதிகள் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய கட்டுப்பாட்டுல வருது. சோ அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க, டாக்டரின் ஆஃப் கவர்னன்ஸ் அப்படிங்கிறாங்க. சோ அதாவது என்னன்னா சில பகுதிகளில் வந்து அரசாங்கம் வந்து சரியாக செயல்படல, தவறாக செயல்படுது. சோ அதனால வந்து இவங்களுடைய ஆட்சியை வந்து அப்படியே நேரடியாக பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஆபாத் மாதிரியான பகுதிகள் எல்லாம் வந்து அப்படிதான் வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு கீழே வருது. சோ இப்படி சட்டங்களை பயன்படுத்தி போர் செய்து பல வஞ்சகமான திட்டங்களை எல்லாம் பயன்படுத்தி இந்தியாவுடைய பல பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும்போதான் மன்னர்களுக்கு வந்து ஒரு தெளிவு வருது. நேரடியாகவே இந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு அடிமை ஆயிட்டோம், நம்மளை வந்து முழுக்க முழுக்க கட்டுப்படுத்திட்டான், நமக்கு உரிமை இல்லாம ஆக்கிட்டு அப்படிங்கிற பல தெளிவுகள் வருது. சோ அதுக்கு பிறகுதான் என்ன பண்றாங்கன்னா இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர் 1857 நடைபெறுது. பல மன்னர்கள் சேர்ந்து வந்து வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போரை செய்யறாங்க. முதலாம் சுதந்திர போர் பாத்தீங்கன்னா பகதூர் ஷா தலைமையில வந்து நடக்குது. சோ அப்படி போர் செய்யக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஒரு முழு அதிகாரத்தோடு நல்ல வலிமையோட இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த முதலாம் சுதந்திர போராட்டத்துல வந்து குறிப்பிட்ட தகுந்த வெற்றியை வந்து அவர்களால் பெற முடியல, தோல்வியை தான் அடைகிறார்கள். சோ கிழக்கிந்திய கம்பெனி தான் வெற்றி பெறுது. ஆனா இந்த போருக்கு பிறகு, அதாவது 1858ல இந்தியாவுல பெரிய மாற்றம் வருது. அது என்னன்னா, இந்த போர் நடைபெறக்கூடிய இந்த காலகட்டம் வரையிலும் இந்தியாவை வந்து ஒரு 100 வருஷம் கிழக்கிந்திய கம்பெனி தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் பல பகுதியா. இந்த போருக்கு பிறகு நேரடியாக பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை வந்து தன்னுடைய நாட்டினுடைய ஒரு காலனியாக அறிவித்து நேரடி பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய ஆட்சி இங்க நடக்குது. சோ அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிழக்கிந்திய கம்பெனியால நடத்தப்பட்ட பல அட்ராசிட்டிகள், அவர்களுடைய லாப நோக்கத்தோடு அவர்கள் செயல்பட்ட பல விஷயங்கள் வந்து தடுக்கப்பட்டது. அதாவது சட்டம் இல்லாமல் சட்டத்திற்கு விரோதமாக அவர்கள் செய்த பல சட்டங்கள், பல விஷயங்கள் வந்து மாற்றப்பட்டது. ஆனாலும் நேரடியாக பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய கீழே இந்தியா வந்ததுக்கு பிறகும் இந்தியாவை வந்து அவர்கள் கொள்ளையடித்ததை வந்து அவர்கள் நிறுத்தவே இல்லை. இந்தியாவிற்கு மிகப்பெரிய நஷ்டத்தை தான் ஏற்படுத்துறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னாங்கன்னா, இந்தியாவுடைய 45 ட்ரில்லியன் டாலர்களை வந்து அளவிலான சொத்துக்களை வந்து அவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். அதாவது அந்த மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவோட 2024ல இந்தியா, இங்கிலாந்து இந்த ரெண்டு நாட்டினுடைய டோட்டல் ஜிடிபியை சேர்த்து இதுல இருந்து ஒரு 15% வந்து மல்டிப்ளை பண்ணா எந்த அளவிற்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம் இருக்குமோ அது அத்தனையுமே வந்து பிரிட்டிஷ் அரசு ஆட்சி அதிகாரத்தின் கீழே இருக்கும்போது இந்தியா வந்து நஷ்டப்பட்டது. அவர்கள் வந்து நம்மளிடமிருந்து கொள்ளையடித்து சென்றது. இது மட்டும் இல்லாம இந்தியாவிற்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டது. இவர்களுடைய லாப நோக்கத்திற்காக இவர்கள் இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது இந்தியாவுல வந்து மிகப்பெரிய பஞ்சமும் பட்டினியும் பசியும் ஏற்பட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறந்தார்கள். அது மட்டுமல்ல, இவர்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக, இவர்களுடைய அட்டூழியங்களுக்கு எதிராக போராடிய பல தலைவர்கள் வந்து பல மக்களால் கொலை செய்யப்பட்டார்கள். இன்னும் பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மின்னு சொல்லி ஒன்று உருவாக்கி இந்தியாவிற்கு சம்பந்தமே இல்லாம பல போர்கள்ல வந்து இந்திய வீரர்களை வந்து உட்படுத்தி அதனால பல லட்சக்கணக்கான பேர்கள் இறந்தார்கள். இப்படி இந்தியாவிற்கு மிகப்பெரிய அழிவையும் ஏற்படுத்தி இந்தியர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தையும் ஏற்படுத்தியவர்கள். 1947ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரம் கிடைச்சது மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகுதான். இப்படி நமக்கு இவ்வளவு இந்த அளவிற்கான நஷ்டத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தியவர்கள் இந்தியாவில வந்து தன்னுடைய ஆட்சி நிறுவுவதற்காக நமக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சாங்க. என்னன்னா, இந்தியாவுல ஒன்னாக இருந்த சமூகங்கள் இந்து சமூகமும் முஸ்லீம் சமூகமும், இந்த இரண்டு சமூகங்களுக்கிடையே மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில, இவர்களுக்கிடையே வந்து வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காக இவர்கள் பயன்படுத்திய ஒரு விஷயம்தான் பிரித்தாளும் கொள்கையை கொண்டு வந்து இந்தியாவுல இருந்த முஸ்லிம்களையும் இந்துக்களுக்கும் எதிரே மிகப்பெரிய வெறுப்புணர்வை ஏற்படுத்தி கடைசியில இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்தியா இரண்டாக பிளக்கக்கூடிய வகையில மாற்றியிருந்தார்கள். அடுத்து வரக்கூடிய ரெண்டாவது பார்ட் வீடியோல இந்தியாவுல வந்து எந்த மாதிரி இவர்கள் பிரிவினை ஏற்படுத்தினார்கள், இந்திய இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போ மெயின் மேட்டருக்கு வருவோம். நான் ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி எப்படி இந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அல்லது ஒரு சின்ன குட்டி நாடு பிரிட்டிஷ் நாடு எப்படி இவ்வளவு பெரிய இந்தியாவை வந்து 200 ஆண்டுகளாக அவங்களால ஆட்சி செய்ய முடிஞ்சது, எப்படி அவர்கள் அடிமையாக்க முடிஞ்சதுன்னு சொன்னா ஒரே விஷயம்தான், இந்தியாவுல இருந்த அரசியல் நிலைமை ஒற்றுமை இல்லாதது ஒரு மிகப்பெரிய காரணம். இந்தியாவுல இருந்த அரசியல் குழப்பம் ஒரு மிகப்பெரிய காரணம். சோ அதை பயன்படுத்தி நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம தீர்க்காதனுடைய காரணமாக எங்கேயோ இருந்து வெளியே வந்தவன் அதனால நம்மை வந்து அடிமைப்படுத்தி 200 வருஷம் ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்பார்ந்த சகோதரர்களே, நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த டாபிக் பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்தியாவுடைய கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷ வரலாற ரொம்ப சுருக்கமா சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.